ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி கண் மருத்துவமனையில் காண்டரா லாசிக் கண் சிகிச்சை கருவியினை இன்று அறிமுகம் செய்துள்ளது இதனால் கண் சார்ந்த பல்வேறு சிகிச்சைகளை மிக துல்லியமாக செய்து முடிக்க முடியும் என மருத்துவர்கள் தகவல் மனிதனுக்கு மிகவும் முக்கியமானதாக உள்ளது கண்கள் கண் பார்வையற்ற ஒருவருக்கு உலகமே இருண்டு விடும் நிலையில் கண்கள் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையில் காண்டராலாசிக் கருவியை இன்று அறிமுகம் செய்தது இதனால் கண் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு துல்லியமாக சிகிச்சை அளிக்க முடியும் இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மருத்துவமனையின் இணை இயக்குனர் பிரவீன் தனபால் தற்போது இங்கு நிறுவப்பட்டுள்ள காண்டுரா லாசிக் கருவி பொதுமக்கள் கண்ணாடி அணியாமல் இருக்கும் வகையில் பார்வை குறைபாட்டை சரி செய்வதோடு மட்டுமின்றி கண்விழித்திரையில் உள்ள குறைபாடுகளையும் சரி செய்கிறது ஸ்மைல் மற்றும் லாசிக் கருவிகளால் அளிக்கப்படும் சிகிச்சைக்கும் மேலாக சிறப்பான பார்வையை இக்கருவி தருகிறது கண்விழித்திரையின் பரப்பளவை முப்பரிமாணத்தில் எடுத்து காட்டுகிறது இந்த கருவிகளின் மூலமாக சிகிச்சை பெற்றவர்களில் அறுபத்தி ஐந்து சதவிகித நோயாளிகள் சாதாரண பார்வையை விட நல்ல பார்வையை பெற்றுள்ளதாக அறிக்கை கூறுகிறது மிகவும் துல்லியமான பார்வை கிடைப்பதோடு லாசிக் சிகிச்சையுடன் தொடர்புடைய வெளிச்ச உணர்வு இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதில் சிரமம் கண்கூச்சம் ஒளிச்சிதறல் மற்றும் வண்ண வளையங்கள் தோன்றுதல் போன்றவைகளை இந்த சிகிச்சை முற்றிலும் குறைக்கின்றது என்று தெரிவித்தார் இக்கருவியின் இதன் அறிமுக விழா நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக கோவை தனியார் நாளிதழ் விளம்பர பிரிவு பொதுமேலாளர் ஆர் சிவகுமார் பங்கேற்று குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் ட்ரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சுனில் மருத்துவ இயக்குனர் டாக்டர் முகமது சபாஜ் மருத்துவ செயல் இயக்குனர் டாக்டர் மதுசூதன் முதுநிலை ஆலோசகர் டாக்டர் மும்தாஜ் டாக்டர் அனுப்ரீதி ஜெயின் குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி ஜாஸ்மின் மற்றும் அபக் மீடியா நிர்வாக இயக்குனர் பாலகிருஷ்ணன் சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் வெரி குட் மார்னிங் ஆல் ஆஃப் யூ ஐ வெல்கம் யூ ஆல் ஃபார் தி லான்ச் ஆஃப் திஸ் கான்ட்யூரா மஷின் இது வந்து பாத்தீங்களா பாத்தீங்களான இருக்கும் அதுல இது வந்து மோஸ்ட் அட்வான்ஸு ப்ரொசீஜரோட நாங்க வந்து அதுல ஸ்பெக்டிக்கல் பவர் மட்டும் கரெக்ட் பண்ண முடியும் பட் இந்த மஷின்ல வந்து கார்னியாலே எனி இர்ரெகுலரிட்டிஸ் இருந்தால் எல்லாமே கூட கரெக்ட் பண்ணலாம் ஸோ ஆல் இன் ஆல் த ரிசல்ட் வந்து ஹை டெஃபினேஷன் விஷன் அண்ட் வெரி ஹை குவாலிட்டி ஆஃப் விஷன் வந்து பேஷண்ட்ஸ்க்கு கிடைக்கும் ஓகே அது தவிர இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மஷின் ஸோ நார்மல் மிஷினுக்கும் இது வந்து ரொம்ப ஃபாஸ்டா இது ஆகும் அப்போ பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் பென் வந்து ரெட்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும் ஸோ த்ரீ டு ஃபோர் டேஸ் அவர் வந்து ஈஸியாக ஈஸியா எல்லா ருட்டீன் ஒர்க் எல்லாம் பண்ற மாதிரி ரிகவரில இருக்கும் ஸோ திஸ் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் அட்வான்ஸ்ட் மெஷின் அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் இது வந்து எஃப்டி விச் இஸ் வெரி சேஃப் The patients on the results, on the already established. more than 10 years, for the results are very satisfactory. Any but, nothing, absolutely nothing. This is pure robotic, we can say. Uh, this is also, we can say, it is a touchless, bladeless laser. The touch, but direct a machine level on the scans, on the accurate. Highly accurate, which is highly accurate. Okay, sir. Thank you, Thank you, sir. Thank you sir.